சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யாரு சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, நீரா பாஸ்மதி ரைஸ்.
நீரா பாஸ்மதி ரைஸ். சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல, ஸ்டைலையே மாற்றுங்கள். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பக்கமாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் சிறப்பு செய்தியில மிக முக்கியமானது ஒரு தகவலை உங்களுக்காக கொண்டு வர போறோம். கட்சியினுடைய போராட்டம் மூலமாக இது வலுப்பெற்றுக் கொண்டே இருக்கு. இருந்தாலும் அரசனுடைய எதிர்ப்பு இருக்கு. அதன் மூலமாக இது வலுவற்றதாக மாறுமோ தெரிய மாட்டேங்குது என்ற அளவுக்கு எல்லார் மத்தியிலையும் பாரிய நேர்மறையான கருத்துகள் இருக்குது. அதாவது அகதி தஞ்சம் கோர்றவங்களுக்கு என்னதான் நடக்க போகுது அப்படின்றதுக்கான முக்கியமான ஒரு எபிசோடா இதை பார்க்கலாம். சுவிஸ்ல வந்து அகதி தஞ்சம் கோர நினைக்கிறவங்களுக்கு இது முக்கிய தகவலாக இருக்க போகுது. அதாவது எஸ்விபி கட்சி, சுவிட்சர்லாந்தினுடைய வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி என்றது மிகப்பெரிய முன்மொழிவுகளை கொண்டு வந்து அதுல வெற்றி பெற்ற கட்சி அப்படின்னு பார்க்கப்படுது. அகதி தவறுகளை நிறுத்து அப்படின்னு சொல்லி எல்லைகளை பாதுகாக்கிற முன்மொழிவு ஒன்றை அவங்க கொண்டு வராங்க. அதாவது நாட்டினுடைய அகதி அத்தோட இடம்பெயர்வு கொள்கைகள்ல பெரும் விவாதத்தையே ஏற்படுத்தி இருக்குது இந்த சம்பவம் என்று பார்க்கலாம். இந்த முன்மொழிவை அவங்க கடந்த வருஷம் செப்டம்பர் மாதம் சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் கையெழுத்துக்களோட தாக்கல் செஞ்சாங்க. அதை சுவிஸ் கூட்டமைப்பு அலுவலகம் ஏற்றுக்கொண்டுச்சு. அதாவது பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கு நேரடியாகவே இது செல்லக்கூடிய வாய்ப்பினை தான் இது ஏற்படுத்தி இருக்குது. இதுல எஸ்விபி கட்சி என்னென்ன கோரிக்கையெல்லாம் விட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சுவிட்சர்லாந்துக்குள்ள நுழையக்கூடிய எல்லாருக்கும் கட்டாய எல்லை சோதனையை நீங்க அமுல்படுத்தணும். பாதுகாப்பான நாடுகள் வழியா எந்த அகதி வந்தாலும் விண்ணப்பங்களை நிராகரிக்கணும். ஆண்டுக்கு அகதி விண்ணப்பங்களை ஐயாயிரமா கட்டுப்படுத்தணும். அத்தோட தற்காலிக அனுமதி நிலையை ரத்து செய்யணும். அகதி அந்தஸ்து இல்லாதவங்க வெறுமனே தொண்ணூறு நாட்களுக்குள்ள நாட்டை விட்டு வெளியேறணும், இல்லைன்னா வெளியேற்றப்பட வேண்டும். அதுக்கப்புறமா அவங்களுடைய வேலை இல்லைன்னா சமூக நல உரிமையெல்லாம் நாட்டில இருந்து இழக்கப்படணும். இத்தகைய சோதனைகள் எல்லாம் சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு முரண்பட்டுச்சு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அவற்றையெல்லாம் மறு பேச்சொன்று நடத்தி மாற்றணும், இல்லைன்னா விலக வேண்டும் அப்படின்னு எஸ்விபி கட்சி தன்னுடைய முன்மொழிவில கோரியிருக்கு. ஆனா இந்த கோரிக்கைகளுக்கு விதிவிலக்கா மூவர் இருக்காங்க. சுவிஸ் குடிமக்கள், நீண்ட காலமா வசிக்கிறவங்க, அத்தோட எல்லை தாண்டி பணியாற்றுவங்க. இவங்களுக்கு இந்த விதியெல்லாம் அமையவே அமையாது. இந்த வலதுசாரி எஸ்விபி கட்சி இருக்கு இல்லையா, இதை வலியுறுத்தி அகதி அமைப்பு தவறா பயன்படுத்தப்படுது, இதனால செலவுகளும் குற்றங்களும் நம்ம நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு வாதுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சுமார் முப்பதாயிரம் அகதி விண்ணப்பங்கள் இருந்திருக்கு. பலர் பாதுகாப்பான நாடுகளை கடந்து வந்தவங்க. செலவெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்துக்கிட்டா ஒன்று தசம் ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூன்று தசம் ஐந்து பில்லியனா உயர்ந்திருக்கு. அதனால இப்படி அகதி தஞ்சம் கோர்றவங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும் அப்படின்னு அவங்க வாதிட்டு கொண்டே இருக்காங்க. இருந்தாலும் எல்லை சோதனைகள் வந்து பாரியதொரு குறைவை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஜெர்மனி அத்தோட இத்தாலியினுடைய எல்லை சோதனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடந்துச்சு இல்லையா, அந்த ஆண்டினுடைய முதல் எட்டு மாதங்கள்லேயே அகதி விண்ணப்பம் எல்லாம் பாதியா குறைஞ்சது அப்படின்னு அவங்க உதாரணத்தை சுட்டிக்காட்டி இதை அவங்களுக்கு சார்பாக மாத்திக் கொள்றாங்க. ஆனா சமீபத்திய மாற்றமா எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் சுவிஸ் பெடரல் கவுன்சில் இருக்கு இல்லையா, இந்த முன்மொழிவை முற்றுமுழுதா நிராகரிக்கிறாங்க. கட்டாய எல்லை சோதனைகள் எல்லாம் அதிக செலவை ஏற்படுத்த போகுதுங்க. ஷெங்கன் இல்லைன்னா டப்ளின் ஒப்பந்தங்கள் இருந்து நம்ம விலகணும்னு வச்சுக்கொள்ளுங்க, உள்நாட்டு பாதுகாப்பத்தோட பொருளாதாரத்துக்கு இது பெரும் தாக்கத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு அரசு அவங்களுக்கு விளக்கி சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்த நடவடிக்கை எல்லாம் நாங்க எடுத்துட்டோம், அரசோட அதிகாரபூர்வ செய்தி எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலையுதிர் காலத்துல நாடாளுமன்றத்துக்கு அனுப்பப்படும் அப்படின்னு பெடரல் கவுன்சில் அவங்களுக்கு திட்டவட்டமா சொல்லி இருக்கு. விமர்சகர்கள் குறிப்பா எடுத்துக்கிட்டவன ஆபரேஷன் லிபரோ போன்ற தாராளவாத அமைப்பெல்லாம் இது மனித உரிமைகளை மீறக்கூடிய, திருப்பி அனுப்பக்கூடாத கொள்கைக்கு முற்றுமுழுதா எதிரானது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. சுவிட்சர்லாந்து தான் ஐரோப்பாவினுடைய அகதி அந்தஸ்து அகதி கொள்கைகளை முக்கியமா பாதுகாக்கக்கூடிய, அதுலயும் இந்த அகதி கொள்கையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய நாடா இருக்கு. ஷெங்கன் பகுதியிலேயே இருக்கு. அதாவது மிக முக்கியமாக இலங்கை தமிழர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான தமிழ் அகதிகள் சுவிட்சர்லாந்துல புகலிடம் பெற்றிருக்காங்க. அகதி அந்தஸ்து எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருபத்தி மூவாயிரமா குறைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் யுக்ரைன் அகதிகளுக்கான எஸ் அந்தஸ்து இன்னுமே குறையலையே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கே அப்படின்னு அவங்களும் வாதிட்டு கொண்டு இருக்காங்க. இந்த முன்மொழிவு இன்னும் நாடாளுமன்ற விவாதத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதுக்கப்புறமா பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கு விடப்பட வேண்டியிருக்கு. ஒருவேளை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இல்லைன்னா அதுக்கப்புறமா இது பொது வாக்கெடுப்புல பெரும்பான்மை கிடைச்சா மாத்திரம்தான் விதியாக அமுல்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுவரையில இப்போதைய நிலைமைதான் நீடிக்க போகுதுன்றது கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய விஷயமா தான் அகதிகளுக்கு இருக்கு. இருந்தாலும் இந்த எஸ்விபி கட்சி இருக்கு இல்லையா, இது போன்ற உணர்ச்சிகரமான விவகாரங்கள்ல பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கே போய் பெரும்பாலும் வெற்றி கண்ட ஒரு கட்சியா பார்க்கப்படுது. ஆனா அரசோட எதிர்ப்பு, பொருளாதார அச்சம் எல்லாம் வாக்காளர்களை பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஐரோப்பாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா இப்பத்தைய சமீப காலகட்டத்தில் அகதியத்தோட இடம்பெயர்வு பிரச்சனைகள் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதனால இந்த முன்மொழிவு சுவிட்சர்லாந்தினுடைய எதிர்கால கொள்கைகளை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான காரணிகள்ல ஒன்றா பார்க்கப்படுது. இதனால தமிழ் அகதி சமூகத்துக்கு இது பாரிய நெருக்கடியை கொடுக்க போகுதுன்னு சொல்லப்படுது. காரணம், அண்மைய ஆண்டுகள்ல அகதி தஞ்சம் கோரிய பல தமிழர்கள் நிராகரிக்கப்பட்டதோட இல்லாம திருப்பி அனுப்பப்பட்டும் இருக்காங்கன்றதுதான் உண்மையான விஷயம். அதனால அகதி தஞ்சம் கோரும்போது ரொம்ப அவதானமா இருந்து செயற்படுங்க அப்படின்னு சொல்லிக் கொள்றோம். இதனோட இந்த எபிசோட்டை நாங்க நிறைவுக்கு கொண்டு வந்தாலும் எங்களுடைய அடுத்த காணொலிகளை நாங்க கொண்டு வாரது சுவிட்சர்லாந்தினுடைய அகதி கொள்கை மாற்றங்களோட அண்மைய மாற்றங்கள் எல்லாம் எப்படி இருக்கு, அதனோட சேர்த்து இலங்கை தமிழர்களுக்கு இதனால பாதிப்புகள் எல்லாம் என்ன என்றதை பத்தியும் எத்தனை பேர் அகதி தஞ்சம் கோரி இருக்காங்கன்ற தகவலையும் விரிவா பார்க்கலாம். மறக்காம எங்களோட இணைஞ்சிருந்தா இது தொடர்பான தொடர்ச்சியான செய்திகளை நீங்க பார்க்கலாம். புதிய அப்டேட்டை பெற்றுக்கொள்றதுக்கு சுவிஸ் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.